இந்த இடம் பார்த்திங்கன்னா எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா அவினாசிலேருந்து சேவூர் ரோட்டில் தான் லொக்கேட் ஆகிருக்கு. ரோட்லேயே மெயின் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பக்கம் வெங்கடேஸ்வரா ஸ்கூலுக்கு சிபிஎஸ் ஸ்கூல் இருக்குது, மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்குது. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சரியான இடம். நீங்கள் இங்கே வீடு கட்டி குடியிருக்கலாம். எல்லா அம்யூனிட்டிஸும் பக்கத்தில் இருக்குது. உங்களுக்கு சைட்டே பாருங்களேன், உங்களுக்கு பக்கம் எல்லாமே பஸ் ஸ்டாப் எல்லாமே பக்கம், ரொம்ப அவுட்ரு கிடையாது உங்களுக்கு. ஈரோட்லேருந்து உங்களுக்கு பக்கம். அடுத்தது பார்த்திங்கன்னா பல்லடத்துலேருந்து பக்கம் உங்களுக்கு. இங்கே இந்த சைடு பார்த்திங்கன்னா மேட்டுப்பாளையம் போயிடலாம், 4 ரோடு வரும். இந்த சைடு நம்ம சைட்டு இறங்கி கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா மேட்டுப்பாளையம் 4 ரோடு அங்கே போயிடலாம், பைபாஸில் ஏறிடலாம். இந்த சைடு பார்த்திங்கன்னா சேவூர் போயிடலாம். அருமையான லொக்கேஷன் உங்களுக்கு. சைட்டு வந்து ரொம்ப அவுட்டரில் கிடையாது, எல்லா ஏரியாவிலேருந்து வரக்கூடிய இடத்துல தான் இந்த சைட்டு அமைஞ்சிருக்கு. சைட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்ப்பீங்க, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரோடு பார்த்தீங்கன்னா நல்லா அகலமான தார் ரோடு இருக்குது. உங்களுக்கு சைட்டை சுற்றியும் மரக்கன்றெல்லாம் வச்சு ரொம்ப அழகாக கம்பீரமாக இருக்குதுங்க சைட்டு. ஒரு பசுமையான ஒரு என்னென்னா ஒரு கிராமத்தில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும். ஆனால் கிராமம் கிடையாது, இது டவுன் தாங்க. ஆனால் ஒரு கிராமத்தில் எப்படி இருந்தால் நம்ம ஃபீல் பண்ணுவோமோ, சுற்றியும் மர செடி கொடிகள்லாம் இருந்து எப்படி ஒரு ஃபீல் பண்ணுவோம், அந்த மாதிரி வந்து உங்களுக்கு இந்த ஃபீல் கிடைக்கும். உங்களுக்கு வந்து வாங்க, கண்டிப்பாக வாங்க, வந்து ஒன்ஸ் விசிட் பண்ணுங்கள். வாங்கணும்னு அவங்களை கட்டாயப்படுத்தலை, நீங்கள் வந்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு பிடிக்கும். ஒன்ஸ் வாங்க, வந்து பாருங்கள். இந்த மாதிரி இடம் எங்கேயுமே நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. ஒரு சீரு, ஒரு ஃபங்க்ஷனு, ஏதாவது ஒரு பார்ட்டி செலிப்ரேட் பண்ணுறோம், பர்த்டே பார்ட்டி என்ன செலிப்ரேட் பண்ணுறாலும் இங்கே நம்மக்கிட்ட இடம் இருக்குது. அதுக்கு உண்டானது ஒரு 50-60 பேர் உட்காந்து நம்ம வந்து ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிக்கலாம். பார்க் இருக்குது, சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்குது. ரோடு பாருங்கள், நல்லா அகலமான தார் ரோடு. உங்களுக்கு சைட்டை சுற்றியும் வந்து மரக்கன்றுகள்லாம் வச்சு பார்க்குறதுக்கு பாருங்கள் ரொம்ப ரம்மியமாக அழகாக இருக்குது. கிளைமேட் பாருங்கள் சூப்பராக இருக்குது. உங்களுக்கு வந்து எப்படின்னா பொல்யூஷனுக்கு வந்து ஃப்ரீயாக இருக்கணும் அப்படின்னாக்கா இந்த ஏரியா உங்களுக்கு சூப்பரான ஏரியா. ரொம்ப ரஷ்ஷாக கசகசன்னு இல்லாமல் நீட்டாக ஒரு நல்ல ஒரு இடம் வந்து உங்களுக்கு அட்மாஸ்பியர் சூப்பராக இருக்குது. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சரிங்க, இல்லை வீடு கட்டி குடியிருக்கிறனாலும் சரி, உங்களுக்கு அருமையான இடம். இந்த இடத்த வாங்கினீங்க அப்படின்னா வந்தீங்கனாலே பிடிக்கும். நீங்களே பாருங்களேன், சைட்டை சுற்றியும் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்துக்கோங்களேன். கண்டிப்பாக வர்றவங்க எல்லோரும் ஜஸ்ட்டு ஸோ பார்த்துட்டு வரலான்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக புக்கிங் போடாமல் போக மாட்டாங்க. ஆனால் அந்தளவுக்கு இருக்குது சைட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா வீடு கட்டி ரெடியாக இருக்குது. 2 வீடு கட்டி ரெடியாக இருக்குது. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வீடு கட்டி ரெடியாக இருக்குது. சப்போஸ் வீடு வேணுங்கிறவங்க இந்த வீட்டை வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா இப்போது நிறைய பேர் சைட்டு வந்து கஸ்டமர்லாம் போயிட்டுருக்காங்க. நிறைய சைட்டு புக்கிங் ஆகிட்டே இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். தயவு செஞ்சு லேட் பண்ணாதீங்க. அப்புறம் இங்கே ஒரு வீடு இருக்குதுங்க. அப்புறம் பார்க் இருக்குது உங்களுக்கு. பார்க் இருக்குது குழந்தைங்களுக்கு விளையாடுறதுக்கு ஈவினிங் டைம் வந்து. அடுத்து பார்த்திங்கன்னா உங்கள் மரம்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பார்த்தீங்களா. பச்சை பசேர்னு இருக்குது. சுற்றியும் பார்த்திங்கன்னா ஒரே என்னதுன்னா ஒரு பண்ணை வீட்டில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும் உங்களுக்கு. ஒரு சிட்டி தான், சிட்டிக்கே கொஞ்சம் அவுட்டரில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பொல்யூஷன் ஃப்ரீயாக குழந்தைங்களோட இல்லை ஈவினிங் வாக்கிங் போயிட்டு குழந்தைங்களோட பார்க்கிங், அந்த பார்க் இருக்குது, ஜாலியாக விளையாடலாம். நாம் ஈவினிங் சாப்பிட்டு முடிச்சுட்டு அழகாக ஃப்ரெண்ட்ஸுங்க கூட வாக்கிங் போகலாம். அங்கே அந்த ஃபங்க்ஷன் ஏரியா இருக்குது. ஃபங்க்ஷன் ஒரு 50 பேர் 100 பேர் உட்காந்து நடத்துகிற அளவுக்கு ஒரு ஃபங்க்ஷன் ஏரியா இருக்குது. அங்கே ஒரு யோகா சென்டராக கூட யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் மார்னிங் வாக்கிங் போயிட்டு ஈவினிங்லாம் போயிட்டு அப்படியே பேசிகிட்டு இருக்கலாம். சரியான இடம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒரு சைட்டை நீங்கள் எங்கேயும் பார்த்துருக்க மாட்டீங்க. தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க, அதுதான் நான் சொல்லுவேன். லோன் ஃபெசிலிட்டி இருக்குது. நீங்கள் உடனே அமௌண்ட்டு எனக்கு வந்து கிரையம் பண்ணுறதுக்கு அமௌண்ட் இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணாதீங்க. எனக்கு அவ்வளோ அமௌண்ட் இல்லைன்னு 70% வந்து உங்களுக்கு லோன் பண்ணி கொடுக்குறாங்க. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா திண்ணை வச்சு வீடு கட்டியிருப்பாங்க, ஓட்டு வீடு. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே சொந்த பந்தம் எல்லாமே ஒரு இடத்துல உட்காந்து பேசுவாங்க, கொள்வாங்க. இப்போல்லாம் சொந்த பந்தமே தெரியறதில்ல. ஏன்னா எல்லாம் மொபைல் வந்ததுனால இந்த மொபைல் தான் சொந்த பந்தமாக அப்படின்னா அப்புறம் நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் அவங்க யாருன்னு தெரியாத அளவுக்கு ஆகிப்போச்சு டெக்னாலஜி. அப்படியே கிராமத்தில் நீங்கள் எப்படி இருப்பீங்க, அப்போல்லாம் நம்ம எப்படி இருந்தோம், நம்ம சின்ன வயசில் எப்படியெல்லாம் விளையாண்டு ஓடி விளையாண்டு இந்த மாதிரி இடத்துல இருந்தோமோ அதே ஃபீலை இங்கே கொண்டு வந்துட்டோம். அதனால் நீங்கள் இடத்த இங்கே வாங்குங்க. எல்லாமே ரொம்ப கம்மியான ரேட்டு தான் கொடுக்குறோம். வெளியில விசாரிச்சு பாருங்க. லோன் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுக்குறோம். நம்மளால் இடம் வாங்க முடியுமாங்கிறது உங்களுக்கு ஒரு கனவாக இல்லாமல் அந்த கனவை நிறைவேற்றுறது எங்களோட வேலை. நீங்கள் ஒன்ஸு சைட்டு மட்டும் விசிட் பண்ணுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக இந்த இடத்த பிடிக்கும். தண்ணி டேங்க் பாருங்கள், பக்கத்துலேயே இருக்குது. உங்களுக்கு எல்லாமே சுற்றியும் பாருங்கள், நல்லா இருக்குது. உங்களுக்கு பார்த்துங்க ரோடு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இபி லைன் பாருங்கள், உங்களுக்கு இபி லைன் இருக்குது. எல்லா வசதியுமே இருக்குது. போர் வசதி இருக்குது. நமக்கு என்ன வேணும், குடியிருக்கிறதுக்கு என்ன வேணுமோ அதை விட அதிகமான வசதிகளோடு இந்த இடம் இருக்குதுங்க. தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. ஒன்ஸ் வாங்க, வந்து பார்க்கலாமேன்னு வந்து சுற்றி பாருங்கள். ஃபோன் நம்பர் ஸ்க்ரீனில் ஓடிட்டு இருக்க நம்பருக்கு எனக்கு கால் பண்ணுங்கள். இன்னும் டீட்டெயில்ஸ்லாம் நம்ம பேசலாம். உங்களோட டவுட் எல்லாமே நான் கிளியர் பண்ணிடுறேன். நம்மள்ட்ட இடத்த வாங்குங்க. பணம் இருந்தால் மொத்தமாக வாங்க, இல்லைன்னா லோன் பண்ணி தரேன், லோனில் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு வீடை நான் ஃப்ரீயாக கட்டி தரேன். அதை பற்றி தெரிஞ்சுக்கணுங்களா? ஸ்க்ரீனில் போகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதை பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? Thank you.